வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். இந்த கேக்கை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஆமாங்க, என்ன நிறைய நாளாண்டு நீங்கள் கேட்குறீங்களா? என்னங்க செய்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். ஸோ அதனால் உண்மையாகவே என்னால் வீடியோ போட முடியலைங்க. நினைப்பேன், பட் டயர்ட் ஆகிடுவேன். ஸோ பிறகு போடுவோம் பிறகு போடுவோம்னு அப்படியே விட்டுருவேங்க. நான் இந்த கேக்கை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த கேக் வந்த ஆர்டர் பற்றி இது வந்து எனக்கு ஃபேஸ்புக்கில் தாங்க வந்துச்சு. ஃபஸ்ட்டாக கால் வந்துச்சு. இப்போ வந்து ஃபேஸ்புக் என்றாலே நார்மலாகவே நிறைய பேர் கால் பண்ணுவாங்கன்னு தெரியல. பட் நாங்கள் அதை இக்னோர் பண்ணுறதுக்காகவே இந்த நோ சொன்னேன். அதனால் இந்த ஒரு ஆர்டர் காலையும் நான் அவாய்ட் பண்ணேங்க. பட் எனக்கு ஆர்டர் ரெண்டு தெரியாது. பிறகுதான் ஆர்டர் ரெண்டுத்தி சொல்லி மெசேஜ் போட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஓகே என்று சொல்லி இதண்டி, அதுவும் வந்து பயமாக இருந்துச்சு கதைக்கவும், ஃபேக்காக இருக்காங்களோ, ஃபேக்காக இதுன்றாங்களோ சொல்கிறாங்களோன்னு. ஸோ அதனால் இப்போ இந்த நான் சொன்னேன், உங்களுக்கு கேக் வேணுமெண்டா உங்களோட எப்போ வேணுமோ அண்டையிலேருந்து 5 டேஸுக்கு முதல்ல எனக்கு ஓகே இப்போ சொல்லிவிட்டு இப்போ இந்த 5 டேஸுக்கு முதல்ல ஒருக்கா கால் பண்ணி ஞாபகப்படுத்தி கன்ஃபார்ம் பண்ணுங்க என்று நான் சொல்லுவேன் வழமையாகவே. ஸோ அதே மாதிரி இவங்க எடுத்தாங்க. எடுத்தோடனே நான் சொன்னேன், நீங்கள் வந்து எனக்கு அட்வான்ஸ் பே பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அவங்க சொன்னாங்க, எங்களை நம்பிக்கை இல்லையா அப்படின்னு. நான் சொன்னேன், அப்படி இல்லை, நீங்கள் இப்போ எனக்கு வந்து ரெகுலர் கஸ்டமராக இருந்தால் நான் அப்படி கேட்குறேன். ஃபஸ்ட் டைம் வரும்போது நான் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட கேட்குறேன் நான் அட்வான்ஸ். ஸோ நான் அதை மாதிரி கேட்டேன். இல்லை நீங்கள் நம்பலையா, முதல்ல நீங்கள் ஃபேஸ்புக்கில் இது பண்ணல, ரெஸ்பான்ஸ் பண்ணல, அது இப்போ உண்மையாகவே அது உண்மையாகவே என்னோட ஒரு பெரிய ஒரு தப்பு. இப்போ வந்து எல்லாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. நம்ம வந்து தெரியாது, எதுக்கும் கொஞ்சம் முன்கூட்டியே கொஞ்சம் இதாக இருக்கிறது நல்லம் தானே என்றது தான் எந்த மைண்ட் செட். ஸோ அதுதாங்க. மற்றபடி எல்லாரையுமே ஒரே மாதிரி நினைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு சாரி அண்ட் thank you சொல்லிட்டேன். சொல்லிட்டு அண்ட் ஓகே, அதுக்கு பிறகு இப்போ இந்த அவங்கள அட்வான்ஸும் பே பண்ணாங்க. அவங்க இப்படி வந்து லைட்டாக கோவிச்சுக்கிட்டாங்க, நம்பிக்கை இல்லையா. அதை நான் சொன்னேன், அப்படி இல்லை, இப்படி இதுதான் பிரச்சனைன்னு. அவங்க இப்போ இந்த அட்வான்ஸாக ஃபுல் பேமெண்ட்டையும் போட்டுட்டாங்க. நான் சொன்னேன், அப்படி தேவையில்லை, நீங்கள் வந்து காஃப் போட்டுட்டு பிறகு வந்து எடுக்க காஃப் இல்லை பரவாயில்ல என்று சொல்லி போட்டாங்க. சரி ஓகேன்னு அது வேறு. நான் இந்த டைம் சொன்னால் கேட்க நம்ப மாட்டீங்க. நான் 12:30 யா நடுராத்திரி 12:30க்கு தொடங்கினா சரியா 1:30 2 மணிக்கு முடிச்சுட்டு படுத்துனாங்க.
அப்படி அப்போது இரவிரவாக செய்து என்னென்னா அவங்க மார்னிங் வந்து ஈவினிங் எப்படியும் பிஸி ஆகிடுவோம். ஸோ நீங்கள் மார்னிங்கே தாங்கன்னு சொன்னபடியாக ஸோ நான் வந்து முதல் நாள் பிஸி ஆகிருந்தேன். ஸோ நைட்டாக தான் செய்தேன். ரெண்டாக செய்துட்டு அது வேறு கேட்க மாட்டீங்க, அந்த கேக் என்னென்னு கொண்டு போனவங்கன்னு உண்மையாகவே நான் உண்மையாகவே ஷாக் ஆகிட்டேன். அந்த கேக்கை எனக்கு இது வரைக்கும் தெரியல அவங்க கொண்டு போய் வடிவாக சேர்த்துட்டாங்க. அவங்க சொன்னவங்க யா வடிவாக சேர்த்துட்டோம், ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லி எனக்கு ரிவ்யூ சொன்னாங்க. பட் எனக்கு இருந்தாலும் ஒரு பயமாகவே இருந்துச்சு. நான் அகைன் அகைன் அவங்களுக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணிட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன், கேக் வந்துடுச்சா கேக் வந்துடுச்சான்னு. இப்படி என்னென்னு தானே கேட்குறீங்க, என்ன நடந்துச்சுன்னு. ஆமாங்க, அவங்க அந்த கேக்கை வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு போனாங்க. ஐ மீன் சைக்கிள் ஏன்னா சைக்கிளில் ஒரு ஆள் இருந்து இன்னொரு ஆள் பின்னால் இருந்து கொண்டு போகல, அந்த ஓடுறவங்களே சைக்கிளில் ஒரு கையில் பிடிச்சிட்டு போனாங்க அந்த கேக்கை. சத்தியமாக எனக்கு வந்து அது அது எனக்கு பயமாகவே இருந்துச்சு. நான் சொன்னேன், இல்லை வையுங்க, நான் அப்படி இல்லாட்டி நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுங்கள் ஈவினிங் அப்படி வந்து எடுக்க சொல்லி கஷ்டம் இல்லை தான் கொண்டு போகிறேன்னு அவ்வளோத்துக்கு ஒரு நம்பிக்கையாக கொண்டு போனவங்க. உண்மையாகவே எனக்கு அதை நினைக்க நினைக்கவே உண்மையாகவே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாதிரியும் இருந்துச்சு, கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு உண்மையாகவே பயமாக இருந்துச்சு, அந்த கேக் என்ன ஆகுமோன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து கையில் வந்து பேக்கோட கொழுவிட்டு போகிறது இது சுகம். இது வந்து ஒரு பொக்ஸை வந்து கையில், அதுவும் சைக்கிளில் கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரம் இல்லை நிறையவே தூரம் அப்படி ஓடிட்டு போவாங்க. இப்போ கிட்டத்தட்ட எங்கள் இடத்துல இருந்து என்னென்னு சொல்கிறேன்னு எனக்கு தெரியலை, நிறையவே தூரம். ஸோ என்னென்னு ஓடிட்டு போயிருப்பாங்கன்றே சத்தியமாகவே எனக்கு தெரியலைங்க. அந்த கேக் எனக்கு நான் கேட்போம்னு தான் நினச்சி நான் எனக்கு வந்தோடனே ஃபோட்டோ போடுவீங்களான்னு. பட் அவங்க ஓகே நல்லா இருந்துச்சு, பிரச்சனை இல்லை, எல்லாம் நீட்டாக கொண்டு வந்துட்டாங்க, தேங்க்யூன்னு சொன்ன பிறகு நான் என்னத்தை கேட்குறேன் தானே. பட் எனக்கு போய் சேரும் மட்டும் சத்தியமாக எனக்கு பயமாகவே இருந்துச்சுங்க. அதை மாதிரி அதுதான் இந்த கேக்கோட உண்மையாகவே ஒரு பெரிய ஒரு ரீசங்க. எனக்கு அது மறக்கவே முடியாது. இந்த கேக்கை நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். அவங்க கொண்டு போன விதம் இருந்தாலும் சரி, எனக்கு வந்து ஓடுறதுனாலும் சரி. ஸோ இது நான் என்ன சொல்ல வரேன்னா, சில சில பேர்ட்ட ஒரு இதனால் வந்து நாங்கள் எல்லாரையும் தப்பாக நினைக்கிறது. பட் அப்படி நினைக்கக்கூடாது. அதே வேளை வந்து எல்லாருமே அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல இயலாது. ஸோ அதனால தான் ஸோ நான் இந்த ஆர்டர் தந்தவங்களுக்கு சொரியும் சொல்லிக்கிறேன் அண்ட் அதோட தேங்க்யூவும் சொல்லிக்கிறேன். அண்ட் வந்து நம்ம இது வந்து ஒரு குட்டி பாப்பாவுக்காக செய்திருந்தோம், அந்த குட்டி பாப்பாவோட பர்த்டேக்காக. ஸோ அவங்க வந்து ஒரு புல் மாதிரி போட்டு அதுக்குள்ளே வந்து அவங்களோட நேம் போட்டு பூவுகள் எல்லாம் வச்சுட்டு ஒரு டோக் வந்து அவங்களோட ஒரு பலூன் ஒன்றை தூக்கிட்டு நிற்கிற மாதிரி பேட்டர்ன் போட்டிருந்தாங்க. இந்த பட்டர் க்ரீம் கவர் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து க்ரீன் கலரில் புல்லு புல்லு மாதிரி போட்டுட்டு அழகழகாக கலர் கலராக நம்ம வந்து பூ வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதை நம்ம ஃபினிஷ் பண்ணி இதண்டி கொள்ள போகிறோம். ஸோ இப்படியே பூவை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு இதையே நான் சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும். வேறு என்ன கதை பேசலான்னு சத்தியமாக தெரியலைங்க. ஓகே, நான் வந்து கூடிய எவ்வளவு என்னால் முடியுமோ அவ்வளோத்துக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ண பார்க்குறேன். இன்னும் ரெண்டு 3 வீடியோ பெண்டிங்லேயே இருக்குதுங்க. அப்டேட் பண்ணி இப்போ எடிட் பண்ணினாலும் வாய்ஸ் கொடுக்க லேட் ஆகுது. இப்போ வாய்ஸ் கொடுப்போம் கொடுப்போம்ன்னுட்டு இருக்கிறது, அப்புறம் அப்படியே விட்டுட்டு இருக்கிறது. வாய்ஸ் கொடுக்க லேட் ஆகுது, அதுதாங்க. இல்லாட்டிக்கு நார்மலாக வாய்ஸ் இல்லாமல் இதண்டா ஏதோ ஒரு இதில் எடிட் பண்ணிவிட்டு போட்டுருவேன். அதுதாங்க ஒரு பிரச்சனையாக இருக்குது. கூடிய சீக்கிரம் நான் செய்த செய்த கையோடையே நான் உங்களுக்கு உடனேயுமே போட பார்க்குறேன், அப்டேட் பண்ண பார்க்குறேன். அடுத்தது நெக்ஸ்ட்டாக வந்து நான் ப்ரௌனி செய்திருக்கேன். அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். எப்போ வந்து எனக்கு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். பட் எப்போன்னு எனக்கு சொல்ல தெரியலை, பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வரும். அண்டு நான் சொல்லணும், நான் செய்த அந்த மினி கேக் நிறைய பேர் செய்திருக்கீங்க பர்சனலாக. உண்மையாகவே எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு நான் செய்கிறத பார்த்து நீங்கள் செய்கிறது. நீங்கள் இன்னும் நிறைய நிறைய செய்யுங்க. உங்களுக்கு சரி கொமெண்டில் டவுட் கேட்கல, எல்லாம் கால் பண்ணி கேட்டிருந்தீங்க. பட் உண்மையாகவே ஓகே இருந்துச்சு. நீங்கள் கொமெண்டில் கேட்க உங்களுக்கு இதாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ணியிருந்தாலும் கேளுங்க, பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண நான் ரெடியாக இருக்கேன். அது முடிய அப்புறம் வந்து பேட்டர்ன் போட்டுட்டு அதை வந்து குட்டி குட்டியாக ஒரு ஃப்ரில் மாதிரி செய்து தந்துறேன். இது இப்படியே தூக்கி தூக்கி பிழைக்குதுன்னு யோசிக்கிறேன். பிழைச்சாலும் ஒரு டைம் வந்து நல்லது தானே, பிழைச்சாலும் அது எப்படி என்று தெரியும். இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு கேக் வந்து பெர்ஃபெக்டாக செய்யும் போது ஓகே இப்படி செய்கிறாங்க, சமயம் நீங்கள் செய்யக்க ஓகே பிழைக்குதுன்னா அப்போ அதை வந்து நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு தெரியாதானே. ஸோ எங்களுக்கு பிழைக்கும் போது நீங்கள் அதை பார்த்துக்கொள்வீங்க, ஓகே இதை இப்படி அட்ஜஸ்ட் பண்ணலாம், வந்து இப்போ கையால் இதுன்றதை விட ஓகே ப்ரெஷ்ஷால் ஹேண்டில் பண்ணலாம், அப்படி அப்படி எல்லாம் யோசிப்பீங்க தானே. ஸோ அதுவும் நல்லதுதான் ஒரு விதம் பிழைக்கிறதுன்னு.
ஸோ நான் இது வந்து ஜெலட்டின் பேஸ்ட்டில் கலர் கலராக வெட்டி எடுத்திருந்தேன். அதையே வச்சுட்டு அப்படியே ஃபுல்லாக வச்சிட்ருக்கேன். அதுவும் அதில் பாருங்கள், அப்படியே கலண்டு ஒரு மாதிரி ஒட்டிட்டேன். யா, அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன் உங்களுக்கு அந்த டோக்கு தாங்க இன்றைக்கி நம்ம தூக்கி வைக்க போகிறோம். அப்படி வச்சுட்டு நான் இந்த கீழே வச்சுக்கிற பூ வந்து தனியாக ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைம் அப்டேட் பண்ணிடணும்னா அப்டேட் பண்ணுறேன் ஷார்ட் வீடியோவில் பார்த்துக்கோங்க. நார்மலாக கேக் ஐசிங் தான்றவங்களுக்கு தெரியும், மற்றவங்க பார்த்துக்கோங்க என்னென்னு. நான் கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஃபொண்டன் எப்படி குழைக்கிறது, ஜெலட்டின் பேஸ்ட் எப்படி குழைக்கிறதுன்னு நான் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறேன். அப்புறம் இதை வச்சுட்டு நம்ம வந்து இனி வந்து நம்ம செய்து வச்ச நாய்க்குட்டியை தூக்கி வைக்க போகிறோம். அவனுக்கு வைக்க கையும் காலும் கலந்துட்டு ஒரு பக்கம். சரி, அதே இதையே வச்சுட்டு லைட்டாக கையையும் தூக்கி காலையும் தூக்கி வச்சாச்சு. இவருக்கு ஒரு குட்டியாக ஒரு செயின் ஒன்று வச்சிருக்கு, நல்லா இருக்குல்ல. இது ஃபுல்லாக வீடியோவில் தெரியலன்னு நான் நெக்ஸ்ட் டைம் வடிவாக வீடியோ முதல்ல எப்படி எடுக்கிறேன்னு கற்றுக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் பலூன் போட்ட அந்த பாபாவுக்கு 2 வயசு, ஆமாங்க, நிஷாரா. ஸோ வச்சு அவங்க கேட்ட மாதிரியே நான் கொடுத்தாச்சு. ஆனால் அவங்க எனக்கு ஃபோட்டோ போடலை, அதுதாங்க யோசிக்கிறேன் இப்போ வரைக்கும். அந்த கேக் போயிட்டா நல்லபடி சேர்ந்துட்டாண்டு. ஓகே, ஆசை ஆசையாக செய்தாங்க. சரி, தேங்க்யூங்க. இது பார்ப்பாங்க இப்போ இந்த வீடியோன்னு நினைக்கிறேன், ஃபேஸ்புக்கில் போடுறதால. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடிக்க அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அண்ட் மறந்துடாதீங்க. ஓகே, இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோஸ் பார்ப்போம் அண்ட் சமையல் வீடியோஸ் எல்லாமே பார்ப்போம். அண்ட் நன்றி, வணக்கம், பாய் பாய்.